ஓகேண்ணா.
வங்க கடல் ஆழம் அது வள்ளுவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லையே. எனக்கென வந்த தேவதையே சரி பாதி நீ அல்லவா, நடக்கையில் உந்தன் கூட வரும் நிழல் போல நான் அல்லவா. உன்னை போல கோவில் இல்ல, உள்ளம் போல தெய்வம் இல்ல, தினந்தோறும் அர்ச்சனதா எனக்கு வேற வேலை இல்ல. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு. என்ன சொல்லலாம் அப்புறம்? Thank you.
super.
சமீபத்தில் நடந்து முடிந்த தமிழ் பிக் பாஸ் ஒன்பதாவது சீசனின் வெற்றியாளராக திவ்யா கணேசன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் இந்த சீசனின் உண்மையான வெற்றியாளராக மக்களால் கொண்டாடப்பட்டவர் கானா வினோத் அவர்கள்தான். ஏனென்றால் மக்கள் வாக்குகளின் அடிப்படையில் முதலிடத்தில் இருந்தவரும் கானா வினோத் அவர்கள்தான். ஆனால் அவர் தன் குடும்ப கஷ்டத்தாலும் சக போட்டியாளர் அரோராவின் தூண்டுதலாலும் பணப்பெட்டி டாஸ்கில் பதினெட்டு லட்சம் பணத்துடன் வெளியேறியது பிக் பாஸ் ரசிகர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. அதேபோல் பிக் பாஸில் இருந்து வெளியில் வந்த கானா வினோத் அவர்கள் மக்கள் மத்தியில் பெரிதும் கொண்டாடப்பட்டு வருகிறார். இந்த நிலையில் கானா வினோத் அவர்களின் வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதில் அவர் நன்றி சொல்ல உனக்கு என்ற பாடலை அற்புதமாக பாடியுள்ளார். மேலும் பிக் பாஸ் வீட்டிலும் கானா வினோத் அவர்கள் பல பாடல்களை பாடியதும் மக்களால் ரசிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பாடல் மற்றும் காமெடி என அனைத்திலும் அசத்தி வரும் கானா வினோத் அவர்கள் இனி வரும் தமிழ் சினிமாவிலும் வர அதிக வாய்ப்பிருப்பதாக ரசிகர்கள் கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கது.